கட்டணம் கட்டணம் கோட்ட ஒண்ணும் அதை கட்டிக்காக்க எங்க காவல் இல்ல கட்டணம் கட்டணம் சாமி வந்துருச்சு சாமி வந்துருச்சு அருள் வாங்குறவங்க வந்து வாங்கிக்கங்க சாமி வாக்கு சொல்லும் சாமி உறுதியா சொல்லலைன்னா உன்னை கண்ட மணிக்க பொழப்பேன் நீ தான் கம்பு கட்டு முடியும் எடுத்தியாப்பா சரியா கட்டு முடியாப்பா என்னங்க சாமி சாமி எனக்கு எத்தனை புருஷனுக்கு சரியா சொல்லுங்க இரு டைரி எடுத்து பார்த்துட்டு சாமி சாமி

வானத்த போல மனம் படச்ச